வணக்கம், நான் உங்கள் தீபா. உங்களுடைய ஆதரவிற்கு மிகவும் நன்றிகள். நல்ல கருத்துக்களுக்கு மக்கள் எப்போதும் துணை நிற்பார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை. அதன் ரீதியில் இந்த இரண்டாவது காணொளி நான் எனது சமூக வலைத்தளத்தில் உள்ளே வந்து இவ்வாறு கருத்துக்களை பதிவுக்கான காரணம், மார்க்கண்டு மாலினி மிகவும் பிரபல்யமானவர் சமூக வலைத்தளங்களில். 2 மாதத்திற்கு முன் அவர் எனக்கிட்ட கருத்துக்களால் தாக்கப்பட்டுத்தான் இன்று நான் இவ்வாறு எனக்கான ஒரு கணக்கை உருவாக்கி அதனூடாக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று எனது முடிவை எடுத்தேன். என்ன விஷயம் என்றால், 2 மாதத்துக்கு முன் இவங்க ஒரு துபாய் ட்ரிப்புக்கு போயிருந்தாங்க. அதன் போது அவங்க அணிந்துள்ள ஆடையை பார்த்து நான் ஒரு கருத்தினை பதிவு செய்தேன். அதாவது மார்க்கண்டு மாலினி, உங்களுக்கு நினைவிருக்கோ தெரியவில்லை, 2 மாதத்துக்கு முன்னுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு நீல கலர் ஃப்ராக் கொண்டு போயிட்டு, சொல்ல போனால் அது நல்ல வடிவான ஃப்ராக், ஆனால் அது ஒரு வயசான பெண் பிள்ளை அணிந்தால் அது நல்ல ஒரு அழகான ஆடை. அதை நீங்கள் அணிந்துள்ள போது நான் சொன்ன கருத்து, 3 குழந்தைகளின் தாயாக எனது மனநிலையில் நான் சொன்ன கருத்து, இந்த ஆடையை கொஞ்சம் நீட்டாக அணிந்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும், உங்கள் குழந்தைகளின் கௌரவம் என்ன ஆகும் என்று நான் கேட்டபோது நீங்கள் சொன்ன பதில், என்னால் அந்த வசனத்தை வார்த்தையாக சொல்ல முடியவில்லை மக்களுக்கு. ஏனென்று சொல்லி சொன்னால், நான் ஒரு பெண், அதாவது ஒரு பெண் குழந்தையின் தாய், 2 ஆண் குழந்தைகளின் தாய். என்னால் அந்த வசனத்தை சொல்ல முடியாது. அந்த வசனத்தின் விளக்கத்தை நான் சொல்லுகின்றேன், மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆடை எதுவும் இல்லாமல் துபாய் ரோட்டில் என்னால் நிற்க முடியும் என்று சொன்னபோது மீண்டும் அவ சொல்லுகின்றா, ஆடை எதுவும் இல்லாமல் நான் துபாய் ரோட்டில் நிற்பேன், எனது மகன் சொல்லுகிறார், சின்ன ஒரு குட்டி கலசான் ஒன்று போட்டுக்கொண்டு இந்த சந்தியில் போய் ஒரு வீடியோ போடுங்கம்மா, பார்த்து வயிறு எரிக்கட்டுக்குமெண்டு. எனக்கு தெரியலை அந்த குழந்தை இப்படி சொல்லிச்சா இல்லை நீங்கள் இப்படி இந்த குழந்தையை வச்சு சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. இன்னும் 10 வருஷம் போகேக்க நீங்கள் சொன்ன கருத்தை நீங்கள் அழித்து விட்டீர்கள். ஆனால் பொதுமக்களும் சில பேர் பார்த்துருப்பாங்க, கட்டாயம் இந்த வீடியோ சென்றடையக்க அவங்க சந்தோஷப்படுவாங்களேன்னு சொன்னால் தைரியமாக இந்த பெண்ணும் இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்குதேன்னு. ஆனால் உங்கள் குழந்தை இந்த கருத்தை பார்த்திருந்தால் ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு அந்த குழந்தையின் மனநிலை என்ன ஆகும்? நீங்கள் தைரியமான பெண் தான், ஆனால் ஏன் அழித்தீர்கள்? தைரியமான பெண், நீங்கள் சொன்ன கருத்தை, நீங்கள் சொன்ன அந்த கேவலமான வசனத்தையும் நீங்கள் சொன்ன கேவலமான கருத்தையும் வச்சிருக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் உங்களை மகாராணியாட்டம் தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த ஒரு கலிகால பிள்ளைகள் அதையும் பார்த்து யோசிச்சிருக்குங்கள், என்ன இந்த அக்கா இப்படி சொல்கிறாங்க, அக்காண்டே சொல்ல முடியாது. என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெண்ணுன்ற அந்தஸ்துக்குள்ளே இருக்கிறவள் அந்த மாதிரி ஒரு வசனத்தை சொல்ல மாட்டாள். நீங்கள் என்னென்னு சொன்னீங்க, ஆடைகள் எதுவும் இல்லாமல் நான் ரோட்டில் நிற்பேன், ஆண்கள் அனைவரும் என்னை பார்த்து விட்டு செல்வார்கள் என்று. கேவலமா இல்லையா? தெரியாம தான் கேட்குறேன், கேவலமா இல்லையா? சரி, அதை ரெண்டாவது பக்கம் விடுங்க. நீங்கள் சொன்ன கருத்தங்களை விடுங்க. உங்களோட ஃபாலோவர்ஸ் எப்படிப்பட்டவங்களை நீங்கள் வச்சிருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு பெண் எனக்கு தெரியும் இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் ஒரே ஒரு பெண், அடுத்த எல்லாமே நிறைய ஆண்கள். அந்த ஒரு பெண்ணிடம் நான் அந்த பெண் சொல்கிறார், நீ யாழ்ப்பாணத்துக்காரி தானே, யாழ்ப்பாணத்துக்காரி இப்படித்தான். யாழ்ப்பாணத்தை பற்றி அந்த பெண்ணுக்கு என்ன தெரியும்? யாழ்ப்பாணத்து கலாச்சாரம் தெரியுமா? பண்பாடு தெரியுமா? இல்லை பிள்ளைகளோட பழக்க வழக்கம் தெரியுமா? ஒரு சில பேர் இப்போ ஆடை இல்லாமல் ஆடுவாளுக, அதுகளுக்காக எல்லாரையும் நாங்கள் சொல்லிடலாது. ஆனால் எங்களுக்குன்னு சொல்லி படிப்பிச்சு எங்களுக்குன்னு சொல்லி பழக்க வச்ச பழக்க வழக்கங்கள் இன்னும் எங்களோட இருக்கு. நாங்களும் உங்களை மாதிரி ஒரு வெளிநாட்டிலான் இருக்கிறோம், நல்ல உயர்ந்த பொசிஷனில் இருக்கிறோம், நல்லா படிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் எப்படி ஆடை அணிகிறோம்? நான் எந்த மனநிலையை தான் என்னால் கதைக்க முடியுமே வழியே கருத்து சொல்கிறேன் எந்த கருத்தை தான் நான் சொல்லல, மற்றவன் கருத்தை என்னால் சொல்லிடாது. நான் விண்டருக்கு ஒரு ஆடையும் சமருக்கு ஒரு ஆடையும் அணியலை. நான் அணிகிற ஆடை பெண்ணாக நான் இருக்கும்போது எந்த உடம்பை மறைக்கத்தான் நான் ஆடை உடுத்துறேன். ஆனால் நீங்கள் என்ன எல்லாம் கதைச்சு வச்சிருக்கிறீங்க? இந்த இவர்களுக்கு பெண்ணை விட கொஞ்சம் ஆண்கள் சப்போர்ட்டுக்கு வந்தாங்களா? ஐயோ கடவுளே, அக்கா அம்மா அக்காஜி ஆறு பண்டை வாங்கடா, அறிவு கட்டவங்களே, உங்களை எல்லாம் என்னன்னு சொல்லி பேசுறேன்னு எனக்கு தெரியல. உங்களை பெத்தவங்க இல்லாமங்க இல்லை உங்களோட பிறந்தவர்களுங்க பாவங்கள். உங்களை 10 மாதம் பெற்று தாய் வேலைக்கு போனால், ஒருவேளை தாய் வேலைக்கு போனால் தகப்பன் வேலைக்கு போனால் உங்களோட மூத்திரம் அள்ளி பீ அள்ளி உங்களை குளிப்பாட்டி என்ன மாதிரி உங்களை குழந்தை மாதிரி பார்த்தா உங்களோட அக்கா மேற இல்லை தங்கச்சி வேற வாமா ராசாத்தி சாப்பிட்டியா, என்ன பிரச்சனை ஏதாச்சும் கேட்டிருப்பியா? இல்லை அதுகளை போய் அக்காச்சி அம்மாச்சின்னு கொஞ்சிருப்பியா? இல்லை உன்னை பெத்ததாய் ஒரு நாளாச்சும் அம்மாச்சி சாப்பிட்டியா, உனக்கு எதுவும் வேணுமான்னு சொல்லி கேட்டிருப்பியா? ஏதோ இந்த ஃபேஸ்புக்கில் 4 லைஃப் ஸ்டைல் வீடியோவும் 4 விதவிதமான உடுப்பையும் 4 வாகனத்தையும் காட்டினா பிறகு நீங்கள் நிற்கிறீங்களோ இதுதான் வாழ்க்கை, இவா இப்படித்தான் இருக்கிறா, இவா சரியான நல்லவா இவா, ஆனால் முகம் இப்படி இருக்கேன்னு எனக்கு பின்னுக்கு இப்படி இருக்குன்னு தெரியுமா? இல்லை நான் முகத்தில் இப்படி சிரிச்சு கொண்டு கதைக்கிறேன், இந்த வீடியோ ஓஃப் பண்ணி போட்டு உன்னை என்ன பேச்சு பேசணும்னு உனக்கு தெரியுமா? அப்படி அதுதான்டா வாழ்க்கை. முதல்ல நியம் என்ன நிழல் என்னன்றதை தெரிஞ்சு கொள்ள வேணும். இப்படி நான் ஒரு பொம்பளையோட நான் சமூக வளத்தில் போயம்மா நான் இப்படி எல்லாம் மெசேஜ் போட்டு கதைச்சு நான் அம்மா சொல்லி உன் தாய்கிட்ட சொல்லுவியா? இல்லை உன்னை கல்யாணம் கட்டி உன்னை நம்பி வந்தவள்கிட்ட சொல்லுவியா? இல்லை நீ இப்போ பெத்த புள்ளிட்ட சொல்லுவியா? என்ன ஜென்மங்கள் நீங்கள் இல்லாமல் தெரியாதான் கேட்குறேன். சப்போர்ட் பண்ணுங்க, நல்லதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒருத்தர் சொல்கிறார் ப்ரைவேட்டாக போய் சொல்லுங்க. என்ன ப்ரைவேட்? இன்றைக்கு நான் இந்த போடுற வீடியோவை நான் மட்டுமா பார்க்குறேன்? நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க தானே, பப்ளிக்காக தானே உங்களோட கருத்துக்களை பதிவு செய்கிறீங்க. நீங்கள் வீடியோ பப்ளிக்காக போடுறீங்கன்னா பப்ளிக்காக நாங்கள் சொல்கிற கருத்தையும் ஏற்க ரெடியாக இருங்க. இப்போ நீங்கள் எனக்கு என்ன எல்லாம் போடுவீங்க, அங்கே படுத்தது இங்கே படுத்தது அவனோட படுத்தது இவனோட படுத்தது. இந்த நேற்று நான் வீடியோ ஒரு வீடியோ தான் போடுறேன், அதுக்கு நான் அடுத்த வீடியோ போடுறேன். எத்தனை பேர் நேற்று எனக்கு ஃபேஸ்புக்கில் கால் பண்ணியிருக்கிறீங்க? அதுவும் ஒரு ஆண் ஆடை இல்லாமல் கால் பண்ணியிருக்கிறார். ஆதாரத்தோட நான் நாளைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவையும் பாருங்க, எப்படிப்பட்ட ஜென்மங்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லி. கள்ள ஐடியில இருந்து எத்தனை ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க? இல்லை தெரியாதான் கேட்குறேன். ஒரு பொண்ணை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வெளியில் மேடைக்கு மேடை மெக்க பிடிச்சி கத்துறீங்க, அப்படி இருக்க வேணும் இப்படி இருக்க வேணும்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் செய்கிற கழிவு கழுசர்களை உங்கள் மனசை நினைச்சு பாருங்க. நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். வாழ்க்கைண்டா என்னன்னு நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களன்னு உங்களோட மனச்சாட்சியை நீங்களே கேளுங்க. மாலினி மார்க்கண்டு இனிமேலாச்சு நீங்கள் கதைக்கிற வார்த்தையால் அளவோட கதைங்க. நீங்களுக்கே 1000 10,000 சரி 10 லட்சம் ஃபாலோவர்ஸ் சரி இருக்கலாம், எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. எனக்கு சொல்ல வேணும், எந்த மனசில் உறுத்தினதை நான் சொல்ல வேணும். அதுக்காக மேற்கொண்ட வீடியோ தான் இது. திருப்பி உங்களுக்கு வீடியோ மேக் பண்ண வேணும்னா ஃபர்ஸ்ட் என்ன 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 மட்டும் இல்லை, என்ன போல் நல்ல கருத்தை சொல்லி வந்து எல்லாரையும் பிளாக் பண்ணி வச்சுருக்கிறீங்க. எல்லாரையும் பிளாக் லிஸ்ட்லேருந்து எடுத்து போட்டு உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நாங்கள் எல்லாரும் ஒத்துக்கொள்கிறோம் நீங்கள் தைரியமான பெண்ணுண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எந்த ஒரு பெண்ணாலையும் ஆடை இல்லாமல் அவுட்டு போட்டு வெளியில் வர இயலாது. அது இந்த உலகம். நாங்கள் பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம்னு சொல்லி எவ்வளவுதான் கத்தினாலும் பெண் என்பவள் பூஜைக்குரியவள் என்று சொல்லி சொன்னால் போத்திட்டு பூஜை செஞ்சால் தான் அந்த பூஜைக்கும் பிரியோசனம். அதை யோசிச்சு கொள்ளுங்க. பெண் பெண்ணாக இருக்க மட்டும்தான் அவளுக்கான மரியாதை இருக்கும். அவிட்டு போட்டு நிற்பேன், நான் அவிட்டு போட்டு நிற்க எல்லாரும் பார்த்துட்டு போவாங்கன்னு சொல்கிறவள் பெண் இல்லை. உங்களுக்கு கோபம் வந்தால் அதுக்கு நான் காரணம் இல்லை. நீங்கள் என்னவும் செய்யுங்க, என்னவும் கத்துங்க. உங்களோட வீடியோவை நான் இதில் பதிவிடுறேன். இவங்களோட உண்மை முகத்தை மக்கள் தெரிஞ்சு கொள்ளட்டுக்கு.
இப்படி கதலைய பின்னால போட்டுட்டு, இப்படி காலை காலுக்கு மேல போட்டுட்டு, இப்படி நாலு கம்ப்யூட்டரையும் சிஸ்டத்தையும் வச்சு படம் பார்த்து கொண்டு இருந்தேன்னா டென்மார்க் இந்த ஹை சேலரி என் பேங்க்ல விழுந்துட்டு இருக்கும். ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லை, நாலு இடத்துல இருந்து. உண்மை கதை. அடிச்சு எங்க வேணுமென்றாலும் கேளுங்க. இல்லைன்னா பிரைவேட்டை வாங்க, என்னோட பேஷிட்டை காட்டுறேன். என்னோட தொழில் அது. நான் ஸ்டியரிங் கார்ல பிடிச்சா எனக்கு போனஸ் விழும். என்ன விழும்? போனஸ். போனஸ் சும்மா இல்ல. உங்களோட காசுக்கு 150 200 யூரோ எனக்கு போனஸ் மட்டும் விழும். சம்பளம் இல்ல, போனஸ் மட்டும். அப்ப சம்பளம் அப்படி ஒரு ஜாப்ல இருக்கிறவள் நான். நான் என்ன விஞ்ஞானியா? கேம்பிரிட்ஜ்லயும் ஆக்ஸ்போர்ட்லயும் என்ன எனக்கு சான்ஸ் கிடைக்கும், வேற இடத்துல சான்ஸ் கிடைக்காது. பயப்படுறதுக்கு ஒவ்வொரு நாட்டுல, ஒவ்வொரு தெருவில், ஒவ்வொரு குக் கிராமத்துக்கு நான் வேலை செய்வேன். எல்லா இடமும் எனக்கு வேலை இருக்கும். ஏன்னா நான் இருக்கிறது ஹெல்த் கேர் இருக்கேன். எல்லா இடமும் வருத்தக்காரர் இருக்கணும், எல்லாரும் சாப்பிட்ற இருக்கணும். எல்லா இடமும் நான் வேலை செய்வேன். எல்லா மொழியும் 3 மாசத்துல நான் பிடிப்பேன். டென்மார்க் வந்து நான் 3 மாசத்துல மொழி கதைச்சேன். என்னால இப்போ அந்த மொழியை பிடிக்க முடியும். டச்சா இருந்தானே, ஸ்பானிஷா இருந்தானே, எனக்கு இந்த காட்டுக்கு ராஜா நான் தான், காட்டுக்கு ராஜா நான் பரப்ப தேவையில்லை, ரீல்ஸ் போட தேவையில்லை. பொத்தி கொண்டு உங்களோட சோத்து பிள்ளைக்கு என்ன வழி இருக்கோ அதை மட்டும் பாருங்க. அதை விட்டுட்டு சீண்டி கொண்டு தெரிஞ்சீங்களோ, அந்த வட்டி வேலு சார் சொன்ன மாதிரி பார்டர் நீரும் தாண்டப்படாது, நானும் தாண்டப்படாது. அந்த பார்டர்ல நிக்க வேணும். ரைட்? நான்.